வணக்கம். Netsurf கம்பெனிக்கு இந்த யூடியூப் சேனலை ஒரு முறை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Netsurf ப்ராடக்டை பயன்படுத்தி செம்ம சேம்பு வந்து வளர்ச்சி மூன்று மாதத்தில் வந்து வளர்ச்சி வந்து எப்படி நம்ம இந்த இயற்கை உரங்களை கொடுத்து விவசாயிகளுக்கு என்ன மாதிரிலாம் விட சொல்லி நம்ம கொடுத்துருந்தோம். அதன் அடிப்படையில் வந்து விவசாயிகள் வந்து இந்த உரத்தை அங்கே பயன்படுத்தியிருக்கிறார்கள். அதை பயன்படுத்திய பிறகு மூன்றே மாதத்தில் இந்த இந்த வருஷத்தில், அதாவது ரெட் அலர்ட்டு மழைக்கெல்லாம் எப்படி ரெட் அலர்ட்டு கொடுத்தாங்களோ அதேமாரி வெயில் காலங்களிலும் ரெட் அலர்ட்டு கொடுத்துருந்தாங்க. வெயில் காலம் அந்த வெயிலிலும் வந்துட்டு நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா இந்த சேம்பு பயிர் வந்து பார்த்திங்கன்னா ரசாயன உரங்களை பயன்படுத்திய காடுகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த வெயில் தாங்க முடியாமல் பொசுங்கி மூன்று மாத பயிரெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு ரெண்டு ஜான் கூட வரல, அவ்வளோ கூட வளர்ச்சி வரல. மூ மூணு மாதத்து பயிரெலாம் பயன்படுத்தியவர்களுக்கு தெரியும், ரசாயன உரங்களை பயன்படுத்தியவர்களுக்கு தெரியும். ஆனால் நம்ம நெட்சர்ப்புடைய இயற்கை உரத்தை பயன்படுத்தி மிக அருமையாக வளர்ச்சி பெற்றிருக்குது. ஆனால் நீர் வளம் இருக்குது இந்த காட்டில். அதால் வந்துட்டு நீர் இல்லாத காட்டிலும் ஓரளவுக்கு நம்மளுடைய மகசூல் நல்லா தான் இருந்திருக்கு. அதாவது நீர் பற்றாக்குறை இல்லாத காட்டிலும் வந்து பார்த்திங்கன்னா நாலே மாதத்தில் அறுவடை செய்யப்பட்ட பகுதி தான் நீர் இல்லைன்னு சொல்லி. ஆனால் ஒரு சென்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை மூட்டை மகசூல் எடுத்திருக்காங்க. ஆனால் இந்த மகசூல் பார்த்தோன்னா இதே மூணு மாதத்து பயிர், இதில் தண்ணி வசதி எல்லாமே இருக்குது. நம்ம நெட்சர்ப்புடைய உரங்களை பயன்படுத்தி மிக அதிகப்படியான வலுசு மகசூலை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காட்டை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கு. இது மூன்று மாதத்து காடு தான் இது. மக விளைச்சல் அருமையாக வளர்ச்சியோட எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது அடுத்த வீடியோவில் பார்ப்போம், இதோட என்ன விளைச்சல் கொடுக்குதுன்னு உங்களுக்கு எடுத்து போடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெட்சர்ப்புடைய கம்பெனியோடைய டீட்டெயில்ஸ் கொஞ்சம் பார்த்துக்குவோம். அந்த கம்பெனியோட டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா நெட்சர்ப்போட லேபு டெஸ்ட் ரிப்போர்ட் இருக்குது, லேபு இருக்குது. அதுக்கு உண்டான நெட்சர்ப்புடைய ப்ராடக்டுடைய என்னென்ன வருது, நம்ம ப்ராடக்ட்டு எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்றது தனித்தனியாக வீடியோலாம் போடுறோம். ஆனால் இதுக்கு முன்னாடி அந்த சேம்புக்கு நம்ம என்னென்ன மருந்து கொடுத்துருக்கோம் அப்படின்றத ஒரு சின்னதாக வந்து ஒரு கேட்டலாக் மூலிமா இந்த பதிவுகளை பதிவிட்டிருக்கேன். இந்த மருந்து தான் கொடுத்துருக்கு Netsurf ப்ராடக்டில். ரம்பமாக பயன்படுத்தக்கூடிய சேம்புக்கு ஷெட்டு, சிம்பிரிட்ஜு, இன் பயோ நைன்டி நைன், ரேப்பப் இந்த மாதிரி உரங்களை கொடுத்து தான் அந்த நம்ம வந்து பயன்படுத்தியிருக்கோம். ஆகிய Netsurf இயற்கை உரத்தை பயன்படுத்தி அதிக மகசூலை பெறுவோம். நன்றி.